விட்டிலிகோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தோலில் வரக்கூடிய வெண்படை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு ஆட்டோமன் டிசீஸ். ஆட்டோமன் அப்படிங்கிறனால நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம செல்களை தாக்கக்கூடியது, உன்னால உண்டாகக்கூடியது. எந்த வயதினருக்கும் வரலாம். இது சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த வயதினரிலும் வரலாம். இது ஜெனட்டிக்காக வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் சில வகை உணவுகள் மூலமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறனால அந்த வகை உணவுகள், அசைவ உணவுகள் எடுக்கும் போது இது பரவதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ பேசிக்காக இதோட கான்செப்ட் என்னென்னா, மெலனின் அப்படிங்கிற இந்த பிக்மெண்டேஷன் வந்து நமக்கு குறையும், அதோட உற்பத்தியே குறையும் ஸ்கின்ல. அதனால தான் இந்த வெண்தோல், இதை வந்து வெண்படை அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம். ஸோ இதை வந்து சரி பண்ணோம் அப்படின்னா முதல்ல அந்த வெண்தோல் வந்து எந்த இடத்துல உருவானது உடம்புல அப்படின்னு பார்க்கணும். சில ஒரு பத்து இடங்களை குறிப்பிட்டிருக்காங்க சித்தர்கள். முக்கியமாக உதடு, கண் மற்றும் பிறப்புறுப்பு பகுதிகள், இந்த மாதிரி ஒரு பத்து இடங்கள்ல ஆரம்பிக்கும் போது அது வந்து சரியாகிறது கடினம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல் தோலில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய முடிகளும் சேர்த்து வெண்ணிறமாக மாறுனுச்சுன்னா அது வந்து குணமாகிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசைவ உணவுகளை தவிர்த்து கொஞ்சம் பத்தியம் இருக்கிறது நல்லது. காப்பர் அப்படிங்கும்போது இது வந்து ட்ரேஸ் எலிமெண்ட். ஸோ நம்மளுக்கு ட்ரேஸ் லெவலில் நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சத்து அப்படின்னா அது பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டோம். இருந்தாலும் காப்பர் பாட்டில் இப்போ இருக்குது, அதே போல் பாத்திரங்கள் இருக்குது, அதில் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வெண்படை நோய்க்கு Adhi Agathiyar Health Careல சிறப்பான முறையில் சிகிச்சை கொடுக்குறோம்.